சரியா இங்க வச்சிருங்க கட்டில தூக்கி.
வெயிட், நல்ல வெயிட் என்ன?
போடுங்க. தம்பிக்கு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக. நம்ம எங்கே இருக்கிறோம் என்று சொன்னால் தஞ்சாவூரில் ஆடக்கார தெருவில் நம்ம மிட்டாய் தாத்தாவோட இருக்கிறோம். நம்ம கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னே ஒரு பதிவிட்டு இருந்தோம். இவங்க ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, அதிரை நிழலுக்கு ஒரு கட்டில் வேணும் என்று. அந்த கட்டிலை நம்ம வாங்கிட்டு வந்து சொன்னதுபடி நம்ம கொடுத்தாச்சு. அவங்க அந்த கட்டிலை எடுத்துட்டு நான் மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மிட்டாய் தாத்தாவை தான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். 121 வயசை கடந்து நான் உழைத்து வாழ்கிறேன் என்று சொல்கிறாங்க. தேங்காய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாங்க தற்சமயம். இப்போ இந்த அதிரை நிழலோடு ஒரு சகோதரர் சேர்ந்தார். அந்த சகோதரர் பேர் வந்து ஹாஜா மைதீன் கோட்டூரார். ஹாஜா மைதீன் வந்து 1000 ரூபா நன்கொடை தந்திருக்காரு. அது இதில் அடக்கம். சொல்லுங்க மிட்டாய் தாத்தா, அப்போ சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷங்க.
சரி.
ஆமாம், யார் பேச்சையும் கேட்காதீங்க.
சரி.
என்ன நீங்கள் அல்லாஹ் உதவியில் இருக்கேன். அவங்க இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் அல்லாஹ் பொய் சொல்லிக்கிட்டு நடக்கிறாங்க.
சரி, நான் வந்து சொன்னது மாதிரியே நான் வந்து வர முடியாத சூழ்நிலை.
என்ன நீ சொல்.
அதே போல் உங்கள் ஃபோன் நம்பர் எடுக்கலை.
ஃபோன் நம்பர் எடுக்க
ஃபோன் நம்பர் ஒரு 10 தடவை அடிச்சுட்டா நீங்கள் எடுக்கலை.
நான் இல்லை, மார்க்கெட்டுக்கு தேங்காய் வாங்க போயிருந்தேன்.
அப்படியா? ஓ, தேங்காய் வாங்க போயிட்டு இருந்தீங்க. சரி, ஒரு சத்தத்தை போடுங்களேன்.
அதனால ஆ?
ஒரு சத்தத்தை போடுங்க.
மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
இந்த ஒரு காந்த குரல் தாங்க இவரை 120 வயசையும் கடந்து நான் வந்து பர்மாவுலேருந்து இங்கே வந்து இந்த 10க்கு 10 அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. நம்ம இவரை எதுக்கு தெரியுமா சந்திக்கிறேன்னு சொன்னாமாக்க, இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
எல்லாருமே எல்லாருக்கணும், எல்லாரும் உழைச்சி சாப்பிடணும்.
சரி.
ஏண்டா நான் இன்னைக்கு வந்து இந்த வயசில் உட்காந்து அடுப்பில் நண்டு வந்து சாகுறேன்னு இதே மாதிரி எல்லாரும் செய்யுங்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி. இது வரைக்கும் அடுப்புல உட்காந்து இருக்கிய?
இந்த படம் பாருங்க, அடுப்பில் உட்காந்துட்டு தான் நான் வேலை பார்க்குறேன். கிண்டுறேன், வைக்கிறேன், எல்லாம் உருண்டை பிடிக்கிறேன், எல்லா வேலையும் செய்கிறேன்.
ஆ சரி சரி.
இங்கே வந்து எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. தேங்காய் மிட்டாய் போடுறேன், இஞ்சி மிட்டாய் போடுறேன், குளுக்கோஸ் மிட்டாய் போடுறேன், 3 மிட்டாய் போடுறேன்.
இப்போ என்ன சாப்பிட்டிய?
இப்போ ஆரியப்பவன்லேருந்து வந்திருக்கு, சாப்பாடு வந்திருக்கு.
சாப்பாடு வந்துருச்சு.
இந்த காலையில் ஆரியப்பவன் சாப்பாடு தான், இட்லி தோசை இடியப்பம்லாம் வந்தது.
காலையில் என்ன சாப்பிட்டிய? இட்லி தோசை. சரி, உடம்பு ராகத்தா?
நல்லா இருக்குங்க, நல்லா படுது.
நெஞ்செரிச்சல் எதுவுமே இல்லை?
எந்த சீக்கு நோயுமே எனக்கு இல்லைங்க.
ஏன்னா இந்த கட்டில மாத்திடுவோமா, இல்லை நீங்களே மாத்திக்கிறீங்களா?
ஏன்டா இப்போ எல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் ஆகும்.
சரி, இப்போ எங்கண்ண வைக்க அந்த கட்டில?
அந்த கட்டில இப்படி மேலே நெட்டி வைக்க முடியாது.
நிறுத்தி வச்சிடுறேன்.
வச்சுருங்க, நாங்கள் வந்து ஆளை வச்சு எடுத்து வச்சுக்கிறோம்.
எடுத்து வச்சுக்கிறீங்களா? யாரும் இது பண்ணிட மாட்டாங்கல்ல?
இல்லை, இன்னைக்கு எனக்கு கண் முன்னாலே இருக்குல்ல எங்கிட்ட.
அந்த கண் முன்னாடி இருக்கு.
அது மேலே எப்படி நெட்டிக்கு வைங்க.
இதாங்க இவர் வீடு. வீடை காட்டுங்க. இன்னைக்கு தஞ்சாவூருக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்தோம். அதை பாருங்க, நம்ம மிட்டாய் தாத்தா சந்திச்சு அவங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதே போல அந்த அவங்க வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
உங்களை பார்க்கறதுக்கு.
வாங்க.
எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணி விட்டுருங்க.
வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. சீக்கு நோய் இல்லாம சந்தோஷமா ஒற்றுமையா இருந்து வாழணும்.
கை கடுமையான பிடி கடுமையா இருக்குது.
எங்க போனாலும் நல்லா இருக்கணும். நான் எந்த வேலை செய்யறேன்னா அதே மாதிரி எல்லாரும் செய்யுங்க.
சரி.
என்ன?
சரி சரி.
இப்போ நீங்க அல்லாவையும் மறக்காதீங்க.
சரி சரி.
அந்த பள்ளியாசலை தொழுகையும் விடாதீங்க.
சரி.
என்ன, அல்லாஹ் ஒரு இல்லை, நான் இன்னைக்கு இருக்கேன். அவர் துணையில தான் இருக்கேன் இன்னைக்கு.
சரி.
121 வயசுக்கு. 128 வருஷமா இருக்கேன் நான் இப்போ.
ஓ, இன்னொரு சத்தத்தை போட்டுருங்க, நாங்கள் கிளம்பிடுறோம்.
சரி, கேளுங்க. மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
இந்த பத்தியா?
நல்லா இருக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி.
சரி, இந்த கட்டில எடுத்து போட்டுட்டு படுத்துக்கிடணும், சரியா?
ஆமாம்.